ஹாய், நான் உங்கள் இனியா. இன்றைக்கி நம்ம ஈஸியான ஸ்டைலில் ஒரு சிக்கன் கிரேவி வைக்க போகிறோம். இது சாதம், அப்புறம் வந்துட்டு ப்ளைன் ரைஸு, சப்பாத்தி எல்லாத்தோடையுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்காக ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு 10 சின்ன வெங்காயத்தை கண்ணாடி பதம் வந்த உடனே வதக்கிட்டு தக்காளி போட்டுட்டு அதில் கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கி இருக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக பெருஞ்சீரகம், சின்ன சீரகம், மிளகு ஒரு 2-3 போதும். 2 ஸ்பூன் வத்தப்பொடி, 2 ஸ்பூன் மிளகாய் பொடி எடுத்து வச்சுருக்கிறேன். தேங்காய் கொஞ்சமாக எடுத்துருக்கிறேன். தக்காளி சாஃப்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வச்சுருக்க எல்லா இன்க்ரீடியண்ட்டையும் போட்டுட்டு உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிட போகிறோம். எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்லேயே கிண்டி விட்டுக்கலாம். இப்படி தான் இருக்குது நம்மளோட மசாலா. இதில் நம்ம வந்து கிராம்பு, பட்டை, ஏலக்காய் எதுவுமே சேர்க்கல. ஏன்னா அதை நான் தனியாக பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம எண்டில் சேர்க்கும்போது வாசம் நமக்கு வந்து நல்லா இருக்கும். அதனால் நான் கடைசியாக சேர்க்கலான்னு வச்சுருக்கிறேன். அப்படி உங்களுக்கு இல்லைன்னா நீங்கள் இதிலையே 2 கிராம்பு, பட்டை, ஏலக்காய்லாம் இதிலேயே நீங்கள் சேர்த்துக்கலாம். சிக்கன் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு ஆஃப் லெமன் ஜூஸ் விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி போட்டுக்கலாம். நம்ம அதிலேயே வந்து சில்லியும் மல்லிப்பொடியும் வந்து போட்டுட்டோம். அதனால இதில் கம்மியாக போட்டால் போதும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். வதக்கி வச்சுருந்த மசாலாஸ் நல்லா ஆறிடுச்சு. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். ஒரு பாத்திரத்தை வச்சு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு நம்ம மேக்னேட் பண்ணி வச்சுருந்த சிக்கன் அவ்வளோ வரையும் உள்ளே இறக்கிட்டு ஒரு லிட் போட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் சிம்லேயே இருந்து குக் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம தாளிக்கிறதுக்கு வெங்காயம் கட் பண்ணிடலாம். கிரேவி செய்ய ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப ஈஸி. ஒரு பேனில் எண்ணெயை சூடாக்க போகிறோம். வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் வதங்கட்டும். நம்ம மசாலாக்குமே எல்லாமே வறுத்து அரைச்சதுனால அதுவும் ஈஸியாக குக் ஆகிடும். சிக்கனையும் வதங்க வச்சிட்டோம். இப்போ எல்லாத்தையும் இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்து சிம்மில் வச்சு 5 நிமிஷம் இறக்குனா கிரேவி ரெடி. நான் இதோட கொஞ்சம் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். எனக்கு உருளைக்கிழங்கு ரொம்ப பிடிக்குங்கிறதுனால. உங்களுக்கு வேணால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். தாளித்ததோட அந்த சிக்கன் வதக்குனதை போட்டாச்சு. இனி மசாலா ஊற்றிடலாம். நான் கொஞ்சம் நிறையாவே தண்ணி விட்டுருக்கேன். ஏன்னா டிஃபனுக்கு இட்லிக்குமே இதே கிரேவி தான். வேணுங்கிற அளவுக்கு தண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கொதிக்க விட்டுடலாம். இதில் கொத்தமல்லி இலை தூவி இறக்கிட்டோம்னா ரெடி ஆகிடும். சிக்கன் கிரேவி அருமையாக ரெடி ஆகிடுச்சு. இதில் இப்போ நம்ம கொத்தமல்லி இலையை தூவிட்டு சர்வ் பண்ணிடலாம். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. சேனலை வாட்ச் பண்ணதுக்கு நன்றி. Thank you. Bye.